ஓகே, வணக்கம் to everyone, welcome to K-TECH channel. இந்த வீடியோ தான் கொஞ்சம் புதுசாக நான் வந்து background light, next key light இதெல்லாமே யூஸ் பண்ணி இந்த வீடியோ போடுறேன். இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து நல்லா இது பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ. இந்த நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த pH டெஸ்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த pH டெஸ்டரை வந்து எப்படி பேர் பண்ணுறது, ஐ மீன் இதில் வந்து pH value நம்ம டெஸ்ட் பண்ணுறது வந்து எப்படின்னா, ஒரு சில மீட்டர்ஸ் வந்து ஆல்ரெடி பேர் பண்ணியே இருக்கும், ஒரு சில மீட்டர்ஸ் வந்து பேர் பண்ணாமல் இருக்கும், ஓகேங்களா. இது வந்து நம்ம அமேசான்லேயே இருக்குது. இந்த pH மீட்டரை வந்து எப்படி பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து நான் இதை ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு சென்சார்ஸ் மாதிரி இருக்கும், ஓகேங்களா. இதை தான் வந்து ஃபஸ்ட் நம்ம பேர் பண்ணோம். இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்ன அப்படின்னா, இது வந்து அவங்களே நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு மூணு பேக்கெட்டில் வந்து நமக்கு இது கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா pH பஃபர் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு pH nine point eighteen twenty five Celsius அப்படின்னு சொல்லிட்டு சொல்யூஷன் பவுட்ரு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் அதே தான் pH six point eight six, இது வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ஜீரோ. இந்த மூணு வேல்யூவுமே வந்து நம்ம இதோட கான்ஃபிகர் பண்ணணும். கான்ஃபிகர் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இது வந்து நமக்கு மற்ற pH லெவலை செக் பண்ணுறதுக்காக இந்த இதை ஃபஸ்ட்டு இது பண்ணணும். இதுக்கு வந்து நான் மூணு இது எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பவுல் மாதிரி கெமிஸ்ட்ரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு bottle distil water, normal water use பண்ணக்கூடாது, டிஸ்டில் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே வந்து உங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு மீட்ரு போட்டிருப்பேன். அந்த மீட்டரில் என்ன அப்படின்னா இதில் எவ்வளோ எலக்ட்ரிசிட்டி கண்டக்ட் இது இருக்குது, நெக்ஸ்ட் வந்து இதில் மினரல்ஸ் இருக்கா, அந்த மாதிரி இருக்க சில இதெல்லாமே இருக்குது. ஓகே, இது எப்படி பேர் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இந்த மூணு பேக்கர்லேயும் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து டிஸ்டில் வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரடில் பாதி வந்து டூ ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் வந்து நான் இது பண்ணியிருக்கேன். ஓகே, இதுலேயே நமக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஐ மீன் that இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலேருந்து ஃபில் பண்ணும், எந்த இடத்துல இது வேணால் இந்த ஷீட்டை உங்களுக்கு நான் தனியாக இதாக காமிக்கிறேன். இதுலேயே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் தான் நான் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கூட எடுத்து வச்சுருந்தேன், இது இருக்கட்டும். நான் ஃபஸ்ட் நம்ம இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி இது பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா pH six point eight six ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த பவுட்ரு எடுத்துக்கணும். இப்போ ஐ மீன் நீங்கள் வந்து தப்பாக இது பண்ணிட்டாலுமே நம்ம ரிட்டன் இது பண்ணிக்கலாம். ஐ மீன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போது இந்த பவுட்ரை இதில் நம்ம ஒரு பேக்கரில் கொட்டிக்கலாம். கத்தி, ஓகே, கத்தி இல்லைனா சிசர் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு சால்ட்டு மாதிரி தான் இருக்குது. ஓகே, உங்களுக்கு கடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் டெபாசிட் ஆகிருக்கிறது. ஓகே, இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் மிக்ஸ் ஆகலை. ஓகே, இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன் பண்ணி உள்ளே வச்சு கேலிப்ரேட் பட்டன், ஓகேங்களா? உள்ளே வந்து சிஏஎல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். இதான் calibration பட்டன். calibration பட்டனை ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணி பிடிக்கணும். ஓகே, இது என்ன கரையில். ஓகே, இப்போது ஆஃபில் தான் இருக்குது. ஜஸ்ட் நான் ஆன் பண்ணி இப்போ வந்து உள்ள கேலிப்ரேட் பட்டன் கிளிக் பண்ணுறேன். உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் ரொம்ப உள்ளே போகக்கூடாது. ரொம்ப உள்ளே போனீங்கன்னா சர்க்கியூட்டு இந்த சைடு வழியாவோ இது வழியாவோ தண்ணி லீக்கேஜ் அப்படின்னா உள்ள சர்க்கியூட் வந்து இதாயிரும். ஸோ நம்ம வந்து இதான் அதோட மேக்ஸிமம், இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாது. ஓகே, இப்போ கேலிப்ரேட் பட்டனை ஃபைவ் செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, ஃபைவ் செகண்ட் ப்ரெஸ் பண்ணால் சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு வேல்யூ வந்துட்டு பிளிங்க் ஆகும். ஓகே, பிளிங்க் ஆகிடுச்சு. நான் எடுத்துக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஓகே, நமக்கு இதாகிடுச்சு. ஐ மீன் இப்போ நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உள்ளே வைக்கும் போது நான் உங்களுக்கு இன்னொரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஜஸ்ட் ஆனில் இருக்குது. பிஹெச் லெவல் பட்டனை ஃபைவ் டைம்ஸ் கிளிக் ப ஃபைவ் செகண்ட்ஸ் இது பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு த்ரீ டைம்ஸ் பிளிங்க் ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம உள்ளே வைக்கணும். ஓகே, இப்போ வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அவ்வளோதான், calibration வந்து இதோட இது முடிஞ்சிச்சு. இதை நீங்கள் வந்து சென்சாரை இது பண்ணாமல் துடைக்கணும். இல்லைனா ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணிட்டீங்கன்னா அந்த லிக்விட் போயிடும். நெக்ஸ்ட்டு என்னென்னா அடுத்த பவுடர் ஃபோர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபோர் ஹெச்பி பிஹெச் இதை வந்து இன்னொரு பேக்கரில் மிக்ஸ் பண்ணணும். ஓகே ஓகே இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்லோவாக போகிறது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஓகே, இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படியே இதையும் கேலிப்ரேட் தான் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் பவுடரையும் நான் வந்து ஓகே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பவுட்ரு ஷேப்பில் ஒரு இது இருக்குது, கிட்டத்தட்ட லெமன் ஜூஸ் மாதிரி இருக்குது. இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இதையும் மிக்ஸ் பண்ணிட்டோம், இதையும் மிக்ஸ் பண்ணிட்டோம், இதை கேலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து என்னென்னா ஃபோர். இப்போ ஃபோர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதேமாதிரி சேம் ஃபைவ் செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கேலிப்ரேட் இதை வந்து உடனே கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து மூணு டைம் ஃப்ளாஷ் ஆகிட்டு நம்ம வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ வந்து நான் கேலிப்ரேட் பட்டனை ஃபைவ் செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணி பிடிக்கிறேன். நெக்ஸ்ட் உடனே ஒரு கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம அடுத்த இதில் த்ரீ டைம்ஸ் பிளிங்க் ஆகுது.
ஓகே, த்ரீ டைம்ஸ் பிளிங்க் ஆகுது. ஃபோர்னு சொல்லிட்டு நமக்கு இந்த இடத்துல வந்துருச்சு. பிளிங்க் ஆனது ஸ்டாப் ஆனதுமே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஓகே, பிளிங்க் ஆனது ஸ்டாப் ஆகிடுச்சு. ஓகே, இது அவ்வளோதான், இது இவ்வளோதான் calibration. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த pH level. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சேம் அதே ஃபைவ் செகண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து கேலிப்ரேட் பட்டனை ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுக்கா இன்னொரு டைம் டூ டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணணும். ஐ மீன் ஃபஸ்ட்டுக்கு வந்து கேலிப்ரேட் ப இதை மட்டும் வச்சுட்டு கிளிக் பண்ணால் போதும். ரெண்டாவதுக்கு சிங்கிள் கிளிக், மூணாவதுக்கு வந்து டபுள் கிளிக். இப்போ ஜஸ்ட் வந்து நான் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சா நமக்கு ரீடிங் மாதிரி இது வருது. நெக்ஸ்ட்டு விட்டுட்டு ஒன் டூ, நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் செகண்ட்ஸ் உங்களுக்கு கிளிக் ஆகிறது, பிளிங்க் ஆகிறது தெரியும்னு நினைக்கிறேன். த்ரீ டைம்ஸ் பிளிங்க் ஆகும். நெக்ஸ்ட் அதுவே ஆஃப் ஆகிடுச்சு. சரி, ஓகே, இன்னொரு தடவை பண்ணலாம். அழுத்தி பிடிச்சிட்டோம், ரீடிங் போகுது. One two nine point eighteen காமிக்குது, பிளிங்க் ஆகுது. பிளிங்க் ஆகும்போது நான் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நைன் பாயிண்ட் எயிட்டீன் காமிக்குது. இந்த powder nine point eighteen. I mean இது எப்படி கேலிப்ரேட் பண்ணுறது? ஆல்ரெடி அவங்க கேலிப்ரேட் பண்ணி தான் வச்சுருக்காங்களோ? சரி, ஓகே, கேலிப்ரேட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஜஸ்ட் ஆன் பண்ணி இதையே நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து ten fourteen point zero zero பிஹெச்லன்னு உங்களுக்கு காமிக்குது. இப்போது இது வந்து நமக்கு ஃபோர் பிஹெச் எவ்வளோ காமிக்குது? ஓகே, ஃபோர் பாயிண்ட் லெவன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஃபோர் பாயிண்ட் டூ ஒன். நான் இங்கே மானிட்டர் வச்சுருக்கேன், ஸோ அதனால் உங்களுக்கு நாங்கள் பார்க்குறேன். ஓகே, இது வந்து I think nine point ஒன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டி சிக்ஸ். இது எவ்வளோ காமிக்குதுன்னு பார்த்துடலாம். ஜீரோ ஜீரோக்கு வந்துருச்சு pH meter level. இப்போது சிக்ஸ் பாயிண்ட் டுவெல், இது வந்து six point eighty six, eighty one, eighty two, eighty three. Okay, இதுவும் நமக்கு வந்து கரெக்டாக தான் வேல்யூ வருது. ஓகே, இந்த வேல்யூவும் செக் பண்ணி பார்த்துடலாம். I think இது வந்து நயன் நினைக்கிறேன். ஓகே, நைன் வருது. ஓகே, இப்போ பிஹெச் மீட்டரை பேர் பண்ணியாச்சு, ஐ மீன் கான்ஃபிகரேஷன் பண்ணியாச்சு. இப்போது ஒரு சின்ன வேலை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு பிஹெச்சையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி என்ன வேல்யூ வருதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஓகே, ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே ஓகே இப்போ புதுசாக ஆன் பண்ணிக்கிட்டேன். ஆன் பண்ணிட்டேன். ஜீரோ வந்துருச்சு. சிக்ஸ் பாயிண்ட் ஃபார்ட்டி சம்திங் இவ்வளோ தான் வருது. ஓகே, வெறும் டிஸ்டில் வாட்டரில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். Okay, zero seven point five four. இதோட pH வேல்யூ வந்து செவன் பாயிண்ட் ஃபோர் இது வருது டிஸ்டில் வாட்டர். ஓகே, இப்போ நான் ஒரு ரீடிங் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதான் நான் எடுத்து வச்சுருக்கேன் ரீடிங். இதில் என்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ pH வேல்யூ வந்து செவன் இருந்துச்சுன்னா நியூட்ரல். நியூட்ரல்னால் ஓகே, நார்மலாக அது வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. நான் வேணால் இந்த டேபிளை வந்து இந்த சைட் கார்னரில் உங்களுக்கு வேணால் காட்டுறேன். பேட்ரி ஆசிட் வந்து ஜீரோ. இது ஆனால் டிஸ்டில் வாட்டர் தான், ஆனால் இது ஆசிட் கிடையாது. ஸோ அதனால் நமக்கு ஜீரோ வேல்யூ வரலையே என்னவோ. நெக்ஸ்ட்டு வந்து மில்க்கு, யூரின்னு இதெல்லாமே வந்து வேல்யூ சிக்ஸ் வரும். செவன் வந்து வாட்டர் பியூர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பியூர்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து டிஸ்டல் வாட்டர் வந்து எந்த மினரல்ஸும் இல்லாமல் ஒரு பியூர் கண்டென்ட். ஸோ அதனால தான் நமக்கு வந்து இந்த இடத்துல செவன் வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா செவன் செவன் பாயிண்ட் ஃபைவ் தான் நமக்கு வந்துச்சு ரீடிங். ஓகே, சோப்பும் வந்து செவன் தான். ஹையஸ்ட் வந்து இந்த பேக்கிங் சோடா இதெல்லாமே வந்து ஃபோர்டீன் வரும். ஃபோர்டீன். ஹேர் ஷாம்பு இதெல்லாமே வந்து டுவெல். இதெல்லாமே இந்த மாதிரி இந்த ஷீட் வேணால் நான் கொடுக்குறேன். இதை வச்சு அந்த மாதிரி இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வேணும்னா உங்களுக்கு சாம்பிளுக்கு சோப்பு, நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சில இதை வந்து டெஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர் thanks வந்து இப்போ தான் நான் எனபிள் பண்ணியிருக்கேன். இன்னும் ஆனால் மானிட்டைஸ் ஆகலை, ஆனால் வந்து அது மட்டும் இதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறது உங்களுக்கு ஓகேவா? ஏன்னா இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இது பண்ணிட்டுருக்கேன். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்குன்னு. இல்லை ஏதாச்சும் வந்து இதில் இது இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி நெக்ஸ்ட்டு இதில் வேறு ஏதாச்சும் இது பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.